ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் உடம்புல நிகழும்? நடுவில் வந்து ஒரு கோடு வரும். உங்க வயிறு வந்து பெருசாக ஆக நீங்க அந்த கோடை வந்து கண்கூடாவே பார்க்கலாம். ஸோ அதை தான் வந்துட்டு நம்ம லினியா நேக்ரா அப்படின்னு வந்து சொல்றோம். பல்லுல வந்து பிரச்சனைகள் வரும். அதாவது உங்க ஈறுகள் வந்து ரொம்ப வீக்கா இருக்கும், கால்சியம் சத்துக்கள் வந்து குறைவா இருக்கும், கழுத்து பகுதியில வந்து கருமையா இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஸ்கின் பிரச்சனைகள் வந்து வர வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்க பிரெக்னெண்டா இருக்கும்போது மார்பகங்கள் வந்து பெரிதாகும். அதை தவிர மார்பக காம்புகள் வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும், தொட்டாலே வலிக்கும். ஸோ அந்த மாதிரி சில மாற்றங்கள் வந்து இது ஹார்மோன் மாற்றங்களால உங்களோட மார்பகங்கள்லயும் வந்து மாற்றங்கள் நிகழும். இடுப்பெலும்புகள் வந்து விரிவடையும், இடுப்பெலும்புகள் வலுவாகும். ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா உங்க இடுப்பெலும்புகள் வந்து லைட்டா வளைஞ்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்டா வந்து இருக்கும். உங்களோட வயிறு பெருசாக பெருசாக நீங்களே வந்து இந்த மாற்றங்கள் வந்து பார்ப்பீங்க. சில பேருக்கு வந்து மூக்கோட அளவும் வந்து பெருசாகும். உங்களுக்கு வாசனை, அதாவது சீக்கிரமா வந்துட்டு ஒரு வாசனை உணர்திறன் வந்து அதிகமாகவே இருக்கும் உங்களோட பிரெக்னன்சி டைம்ல. இதுதான் கை கால் வீக்கம், முகம் வீக்கம். ஸோ இது வந்து உடம்புல வந்து நீர்ச்சத்து அதிகமாறதுனால இந்த மாதிரி கை கால் வீக்கம், உடம்பு வீக்கம் இது எல்லாமே வந்து இருக்கும். இல்ல தொப்புள் நமக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் உள்ள இருக்கும்ல, ஸோ அது பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மேல நோக்கி வரும். அவ்வளோ.